ஆவிக்குரிய வாழ்க்கை உயரும் போதுதான் பூமிக்குரிய வாழ்க்கையில் உயர்வுகள் உண்டாகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கை உயராதது வரை பூமிக்குரிய வாழ்க்கை உயர்வதில்லை. அநேகர் நினைக்கிறது பூமிக்குரிய வாழ்க்கை உயரும்போது, பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் அதிகமாகும்போது கர்த்தரை தேடி ஆவிக்குரிய வாழ்க்கையை செழிப்பாக்கி கொள்ளலாம், வளமாக்கி கொள்ளலாம், ஆவிக்குரிய தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். இந்த எண்ணம் தவறானது. ஆவிக்குரிய தரம் உயரும் போது பூமிக்குரிய வாழ்க்கை தரம் உயர்கிறதா இருக்கிறது. அழைக்கப்பட்டவர்கள் வாழ்க்கையில, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் வாழ்க்கையில அப்படிதான் நடக்கும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதத்தின் தரம் உயர்கிறது சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரம் உயர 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 பூமிக்குரிய வாழ்க்கையின் தரம் உயர்ந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்முடைய கவனம் முழுவதும் ஆவிக்குரிய வாழ்வின் தரத்தை உயர்த்தி கொள்வதில் அமைய வேண்டும். ஆமென். ஃபோக்கஸ் அவ்வளவும் ஆவிக்குரிய வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதில் ரொம்ப கவனம் தேவையாக இருக்கிறது. பவுல் இப்படி சொல்கிறார், நாட்கள் பொல்லாதவைகளானபடியால் காலத்தை புரோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். அப்ப காலத்தை புரோஜனப்படுத்தணும். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் பலனடைய வேண்டும். இன்னும் பாருங்க, யோவான் இப்படி சொல்கிறார் நிருபத்துல, பிரியமானவனே பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல. ஒரு கேனான் இருக்கு, ஒரு ஸ்கேல் இருக்கு. ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க விரும்புகிறேன். ஆமென். ஆத்துமா வாழ்கிறது போல, ஆத்துமா வாழ்கிற அளவிற்கு ஏற்றாற் போல எல்லாவற்றிலும் நாம் வாழ்ந்து சுகமாயிருக்க முடியும். அப்படி நம்முடைய கவனம், முழு கவனமும் நம்முடைய ஆத்துமாவை வாழ வைப்பதில் அமைய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை தரம் உயர்வானதா இருப்பதில் நம்முடைய கவனம் முழுவதையும் செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் தேவ சமூகத்தில் கூடி வருகிறோம். சபை கூடி வருதலே அதற்காகத்தான். அன்பிற்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். அன்பும் நற்கிரியையும் செய்வதற்கு ஏவப்பட வேண்டும் என்றால் ஆவிக்குரிய தரம் உயர்ந்திருக்க வேண்டும். ஏதோ ஒண்ணு செய்யணும்னா நம்முடைய கரங்கள் பலப்பட்டிருக்க வேண்டும், நம்முடைய களஞ்சியம் நிரம்பி இருக்க வேண்டும். வானத்தின் பலகணிகள் திறந்து கர்த்தர் ஆசீர்வாதங்களை வர்ஷிக்க பண்ணியிருக்க வேண்டும். இது எப்பொழுது நடக்கிறது? ஆவிக்குரிய தரம் உயரும் போது. ஆமென். Thank you Lord.